நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். முதல் தரம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவைன்னா உங்களுக்கு உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு செல்வாக்கு, இன்ஃப்ளூயன்ஸ். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. நம்ம கையை எடுத்தோன்னே ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு கையை பார்த்து எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. ஏன்னா ரெண்டு கையும் நம்ம கூட பிறந்தது. நம்ம பிறக்கும் போதே நம்ம கை கூட பிறந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு கையிலையுமே நல்ல ரேகைகள் கரெக்டாக இருந்ததுன்னா அவர்களுக்கு அடித்து சொல்லலாம், அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு. இப்போ நம்ம கையை எடுத்தோன்னே செல்வாக்கு அப்படின்னாவே சுக்கிரனுக்கு வந்துடணும். சுக்கிரன் தான் இருக்கிறதுலே அதிகமாக செல்வாக்கை கொடுக்கக்கூடியது சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் தான் ஆசையை கொடுக்கக்கூடியவர். இந்த ரேகையை பாருங்க, இந்த மாதிரி மேல் நோக்கி நல்ல சுக்கிரமேடு ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி ரேகைகள் இருந்ததுன்னா செல்வாக்கு மிகுந்தவர். அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இருக்கும், அவருக்கு ஆசை நிறைய இருக்கும், நிறைய தொடர்பு இருக்கும், நிறைய பாசம், அன்பு, நட்பு இதெல்லாம் நிறைய இருக்கும். அதன் மூலயமா அவருக்கு செல்வாக்கு நிறைய வந்து செல்வம் உடையவராக இருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல குறுக்க வந்தாலும் அந்த செல்வாக்கு அதிகமாகும். அது வந்து ரெண்டுமே செல்வாக்கு ரேகை தான். இப்படி நேராக வந்தாலும் குறுக்க வந்தாலும் செல்வாக்கு ரேகை தான். சரிங்களா? இப்ப இந்த சுக்கரமேட்டுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். குருமேட்டுக்கு போச்சுன்னா ரொம்ப அல்டாப்பா இருப்பாங்க. சுக்கிரன் ஆசை, குரு அதிகாரம். இந்த ஆசையிலிருந்து அதிகாரத்துக்கு ஒரு ரேகை போச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு வந்துருவாங்க. எந்த வயசுலன்னு நம்ம வந்து ஆயில் ரேகையை கிராஸ் பண்ற வயசை பார்க்கணும். ஆயில் ரேகையை கிராஸ் பண்ற வயசுல அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு தலைமை பண்புக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்ப இங்க இருந்து சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சனிமேட்டுக்கு இங்க இருந்து ஒரு சனிமேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னா போகக்கூடாது. போச்சுனாக்க எச்சரிக்கையா இருக்கணும். வண்டி வாகனம் நான்கு கால் ஜீவனால் ஆபத்து. விரைவாக வேகமாக போகக்கூடிய வண்டியில் ஏறக்கூடாது. ஏறினாலும் ஒரு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதனால பிரச்சனை வருவதற்கு, ஆக்சிடென்ட் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும்தான் மைனஸ். அதுக்கப்புறம் நம்ம மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. சூரிய மேட்டுக்கு இந்த புதன் மேட்டுல இருந்து ஒரு ரேகை போச்சுன்னா நண்பர்கள் உதவி செய்வார்கள். அதாவது நண்பர்களுடைய உதவியினால் வாழ்க்கையில் செல்வம், செல்வாக்கு, புகழ் பெற்று புகழோடு சூரிய மேட்டுக்கு போச்சுனாவே புகழை எடுத்துக்கணும். புகழோடு செல்வம் பெற்று சிறப்பாக வாழ்வார், செல்வாக்கோடு வாழ்வார். அதே வந்து புதன் மேட்டுக்கு போகுது, இங்க இருந்து சுக்கிர மேட்டுல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுதுன்னா மிகவும் சிறப்பு. வியாபாரத்தினால் நண்பர்கள் வியாபாரத்துக்கு உதவி செய்வார்கள், செல்வாக்கு அவருக்கு உதவும். அதன் மூலமாக வியாபாரத்தின் மூலம் கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாயினால் பேசி பிழைக்கக்கூடிய நபர்களுக்கு ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி மேடை பேச்சாளர்கள், இவர்களுக்கு நண்பர்கள் உதவி மூலமாக பாட்டுத்துறை, பாட்டு, இசையமைப்பு, இந்த மாதிரி இருக்கிற வாயால் பயன்படுத்தக்கூடிய தொழில்கள் எல்லாத்துக்குமே நண்பர்கள் உதவி செஞ்சு புதன்மேட்டுக்கு, இந்த சுக்கரமேட்டுலேருந்து புதன்மேட்டுக்கு போச்சுன்னா வாழ்க்கையில் உதவுவதற்கு உதவி, செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப சுக்கிர மேடு நல்லா இருந்தாவே நல்லா புரிஞ்சுங்க, சுக்கிரமேடு இந்த பெருவிரல் நல்லா இருக்கணும். பெருவிரல் நீளமா நல்லா ஸ்ட்ராங்கா இருந்து கை நல்ல நம்பர் 1 கையினா மெது மெதுப்பா நல்லா அழகா பார்க்கறதுக்கு நல்லா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு இருந்து இந்த சுக்கிர மேடும் உயர்வாக இருந்தால் உங்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது. ஆசையில மெயினான ஆசை என்ன? எதிர்பாலினம் மேல் ஒரு ஏற்படுகின்ற ஒரு ஈர்ப்பு தான் ரொம்ப பெரிய ஆசை. அந்த எதிர்பாலினம் மேல் ஆசையினால் காதல், நட்பு அதிகமாக இருக்கும். இப்படி குறுக்க ரேகை இருக்கு சார். இப்படி குறுக்க ரேகை இருந்ததுன்னா, சுக்கிரமேடு அதிகமாக இருந்து குறுக்க ரேகை இருந்ததுன்னா இது வளைகுறின்னு சொல்லுவோம். இந்த வளைகுறி வலை போட்டு எதிர்பாலினத்தை எழுப்பார்கள். அந்த வலையில அந்த எதிர்பாலினம் வந்து மாட்டிக்கும், இவர்களும் அந்த வலைக்குள்ள மாட்டிப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சுக்கிர மேடு நல்லா உயர்வா இருந்து இந்த மாதிரி சுக்கிர மேட்டுல செல்வாக்கு ரேகைகள் வளைகுறியோடு இந்த மாதிரி குறுக்கவும் போச்சுன்னா வளைகுறின்னு அர்த்தம். அந்த வலையில் எதிர்பாலினம் ஈர்க்கப்படும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எதிர்பாலினம் ஈர்க்கும். இவர்களும் அந்த வலையில் மாட்டிக்கொள்வார்கள். அதாவது சிற்றின்ப வலையில் இரண்டு பேரும் நல்லா சந்தோஷமான இல்லற வாழ்க்கை, சந்தோஷமான சுகம், அளவுக்கு அதிகமான சுகம், அதாவது நிறைய தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தது. சுக்கரம் வளையம் சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக உறவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இப்ப இறுதி ரேகை, அதாவது ஆயுள் ரேகையிலேருந்து ஒரு ரேகை அப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்க குறுக்க, அந்த வயதில் இவர்களுக்கு ஒரு காதல் தொடர்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த ஆயுள் ரேகையிலேருந்து ஒரு டச் பண்ணி ஒரு ரேகை போச்சுன்னா காதல் தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரமேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு சூரிய ரேகையோட ஒரு ரேகை ஒன்று டச் ஆகுது சார். சூரிய ரேகையோட டச் ஆகுதுன்னா அது வந்து நண்பர்கள் மூலமாக, உதவி மூலமாக நல்ல ஒரு செல்வாக்கு, புகழ், செல்வாக்கு எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மித்த அதாவது புத்தி ரேகையில போய் தொடுது சார். புத்தி ரேகையில தொட்டாக்க நண்பர்கள் கெடுத்து விட்டுருவாங்க. இறுதி ரேகையில தொட்டுதுன்னா நண்பர்கள், உறவினர்கள் உங்களை கெடுத்து அந்த வேலையை செய்ய விடாம பண்ணிடுவாங்க. ஒரு நல்ல ரேகை தான். இப்ப சூரிய ரேகையில போய் தொட்டுச்சுன்னா நண்பர்கள் உதவி மூலமாக வாழ்க்கையில நல்ல செல்வாக்கோடு நல்ல பேர் புகழ் அடைஞ்சிருவீங்க. இந்த புத்தி ரேகையில தொட்டாலும் இறுதி ரேகையில போய் இந்த ஒரு ரேகை போய் இப்படி தொட்டாலும் உங்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து நண்பர்களை கெடுத்துருவாங்க, உங்களை எந்த வேலையும் செய்ய விடாம தடுப்பார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரமேட்டை பாருங்கள். உங்களுக்கு செல்வாக்கு ரேகை இருந்தால் உங்களுடைய எதிர்பாலினம், அதாவது ஆணா இருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக, ஆண் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய செல்வம் ஏற்படும், செல்வாக்கு ஏற்படும், ஆசை இருக்கும், செல்வம் இருக்கும், மிகப்பெரிய லெவலுக்கு நல்ல வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவன்டா அப்படின்னு சொல்றோம். நிறைய பேரோட பழக்கம் இருக்கும், நிறைய பேரோட தொடர்பு இருக்கும், வாழ்க்கையில கண்டிப்பாக உயர்வார்கள். இந்த செல்வாக்கு ரேகை இருந்தால் கண்டிப்பா வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.